الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله ما بعد فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم صدق الله العظيم إلا بحلم الله جل شانه وتعالى ورونك وريتاه تُمَاهَا صلاتُمْ سلام إمبرمانار محمد نبي صلى الله عليه وسلم ورهل அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் தாபியின்கள் தபா தாபி ஐன்கள் நல்லோர்கள் வல்லோர்கள் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக ஆமீன் அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் முறித்தானவர்களே புனிதம் மிகுந்த ரமலான் மாதத்தில் அலகான முறையில் முப்பது நோன்புகளையும் நோற்று அழகான முறையில் ஐந்து வேலை தொழுகைகளையும் நிறைவேற்றி சதக்கா ஜக்காத்துகளை சரியான முறையில் வழங்கி அதன் கொண்டாட்டத்தின் வெளிப்பாடாக ஷவ்வால் பிறை ஒன்றில் ஈதுல் ஃபித்ரையும் கொண்டாடிவிட்டு ஷவ்வால் மாதத்தின் முதல் ஜுமாவில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானுவதாலா எப்படி நாம் ரமலான் மாதத்தில் பள்ளியின் தொடர்போடு இருந்தோமோ மற்ற நற்காரியங்களில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொண்டோமோ அதே போல வரக்கூடிய காலங்களிலும் அது போல ஒரு ஈடுபாட்டை எல்லா நேரங்களிலும் வழங்கி அருள்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக ஆமீன் அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் முறித்தானவர்களே அல்லாஹுவின் மாபெரும் கிருபையை கொண்டு நாம் ரமலான் மாதத்தில் அனைத்து விதமான நோன்புகளையும் நம்மால் முடிந்தவரை நோற்றோம் கிட்டத்தட்ட பதிமூன்று மணி நேரங்கள் பசியோடு இருந்து தாகித்து இருந்து இறைவனுக்கு பிடித்த வழியில் நம்முடைய நோன்புகளை அமைத்து கொண்டோம் நம்முடைய உறக்கங்களை சுருக்கிக் கொண்டு இரவு நேரங்களில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தோம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இருந்து தேவையானவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்தோம் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடாமல் ஒருவருக்கொருவர் சகோதரத்துவ உணர்வுடன் நம்முடைய நாட்களை எல்லாம் கழித்தோம் ஆனால் கேள்வி என்னவென்றால் ரமலான் முடிந்ததற்கு பிறகு அல்லது பெருநாளை கொண்டாடியதன் பிறகு நம்முடைய இபாதத்தின் வெளிப்பாடு எவ்வாறாக இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்த்து சிந்தித்து பார்த்து நம்முடைய சிந்தனைகளை சரி செய்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் ஜல்லஷா தாலா இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட ஆயத்தில் கூறுகின்றான் யா ஐயோ ஆமனோ ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் முழுமையாக வழிபடுங்கள் அல்லாஹுவின் பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள் அத்தோடு சேர்த்து நபிசல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் பாதையும் நீங்கள் பின்பற்றுங்கள் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வழிபடுங்கள் என்பதாக கூறிவிட்டு வலா தூபத்தில் அமலக்கும் என்பதாக கூறுகின்றான் உங்களுடைய அமல்களை உங்களுடைய செயல்களை நீங்கள் பாலாக்கி கொள்ளாதீர்கள் என்கிற ஒரு எச்சரிக்கையை அல்லா ஜல்லஷா நமக்கு கூறுகின்றான் அதாவது நாம் நோன்புடைய காலங்களில் நம்முடைய நேரங்களை பல்வேறு வகைகளில் பள்ளியின் தொடர்போடே கழித்தோம் ஆனால் ரமதானுக்கு பிறகு உலகில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் ரமலான் மாதத்தில் எப்படி கூட்டம் நிரம்பி வழிந்ததோ அது போன்ற ஒரு காட்சி இருக்கிறதா என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்த்தால் பள்ளிகள் அனைத்தும் காலியாகவே கிடக்கின்றனர் மக்கள் அனைவரும் அவரவர்களுடைய தேவைகளில் மும்முரமாக ஈடுபட்டு உலக ஆதாயங்களில் ஈடுபட கூட்டிய கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள் அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே நாம் ரமலான் மாதத்தில் முழுமையாக ஈடுபட்டோம் என்பதற்கான வெளிப்பாடு அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய மற்ற மாதங்களிலும் வெளிப்பட வேண்டும் எப்படி ரமலானுடைய மாதங்களில் நம்முடைய நேரங்களை கழித்தோமோ அதே அளவிற்கு நாம் மற்ற மாதங்களில் அதற்கு பிந்திருக்கக்கூடிய மாதங்களில் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால்தான் நாம் முழுமையான முறையில் ரமலானுடைய மாதத்தை அடைந்தோம் என்பதற்கான ஒரு காரணியாக அது அமையும் எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் முலித்தான் அவர்களே பள்ளியின் தொடர்போடு நாம் நம்முடைய நேரங்களை அதிகம் செலவிட வேண்டும் அதே போல நாம் செய்து வந்த அமல்களை நிரந்தரமாக செய்ய வேண்டும் தற்காலிகமாக செய்யக்கூடாது ஏதோ ரமலான் மாடத்தை விட்டோம் அதற்கென்று ஒரு சில அமல்கள் இருக்கின்றது அதற்கென்று வணக்க வழிபாடுகள் இருக்கின்றது என்று அதற்கான விஷயங்களை மட்டும் செய்துவிட்டு ரமலானுடைய இறுதியில் எப்படியும் இந்த மாதம் நிறைவடைய போகின்றது இதற்கு பின்னால் நாம் வளமை போல் நம்முடைய நேரங்களை செலவழித்துக் கொள்வோம் என்கிற எண்ணத்தில் நாம் நம்முடைய நேரங்களை செலவழிக்க கூடாது அல்லா ஜல்லஷா அடியார்களிடத்திலே விரும்பக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் ஒரு ஹதீசில் இவ்வாறாக நபி சொல்லாஹுல்லாம் அவர்கள் கூறுவார்கள் அஹபு இல் அல்லாஹி கல்ல அதாவது இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான அமல் என்னவென்று சொன்னால் ஒரு மனிதன் நிரந்தரமாக செய்யக்கூடிய ஒரு அமல் அது சிறிய அமலாக இருந்தாலும் சரி நாம் பார்க்கின்றோம் பள்ளியுடைய நேரங்களில் பருளுடைய தொழுகைகளை காட்டிலும் சுன்னத்தான தொழுகைகளுக்கும் நஃபிலான தொழுகைகளுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் நாம் கொடுத்த வந்த முக்கியத்துவம் அன்றாட வாழ்க்கையில் அன்றாட நாட்களில் கொடுக்க வேண்டிய பர்லுக்கான ஐவேளை தொழுகைகளுக்கான ஐவேளை ஜமாத்துக்கான முக்கியத்துவத்தை விட அதிகமாக இருந்தது ரமலானுடைய மாதத்தில் ஆனால் அல்லாகுவால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகைகளை நாம் சரிவர நிவர்த்துகின்றோமா அதை அதனை நிறைவு செய்கின்றோமா என்று பார்த்தால் சற்று கேள்விக்குறியாகவே இருக்கின்றது எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் முறைத்தான் அவர்களே நாம் எந்தவிதமான அமல்கள் செய்தாலும் அதை அதில் நிதானம் இருக்க வேண்டும் அதனை நிரந்தரமாக இருக்க வேண்டும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் ஏதோ என்னால் முடியக்கூடிய நேரத்தில் அதற்கான செலவுகளை செய்வேன் நான் என்னால் முடிந்த நேரத்தை என்னுடைய வணக்க வழிபாடுகளை ஈடுபடுத்திக் கொள்வேன் ஆனால் அதனுடைய நேரங்கள் முடிவடைந்த பிறகு பழமை போல் என்னால் செயல்பட இயலாது என்று சொன்னால் அது ஒரு நல்ல மீனுக்கு அழகல்ல தேவையுடைய நேரத்தில் மட்டும் அல்லாகுவை வணங்குவதும் தேவையுடைய நேரங்களில் மட்டும் அல்லாஹுக்கு பிடித்தமான அடியாரர்களாக இருப்பதும் நம்முடைய காரியம் முடிந்ததும் அல்லது நமக்கான தேவைகள் முடிவடைந்ததும் அல்லாஹுவை புறக்கணிப்பதும் மறப்பதும் என்பது ஒரு நல்ல மீன்களுக்கு அழகல்ல எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறியதாக இருந்தாலும் அதனை எவ்வாறு நாம் ரமலானுடைய காலங்களில் செய்து வந்தோமோ அதனை தொடர்ச்சியாக செய்வதற்கு அதனை விடுபடாமல் செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் முறித்தானவர்களே அல்லா அல்லாஹ் நபி ஜப நபிசல்லாஹூ அலைவசல்லாம் அவர்களத்திலே ஒரு முறை கேட்கப்பட்டது அதாவது சுஃபியான் பின் அப்துல்லா சஹாபி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கக்கூடிய செய்தி யார் ரசூல் அல்லா இஸ்லாத்தின் விஷயங்களில் எனக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லித்தாருங்கள் சுருங்கிய வார்த்தையாக இருக்க வேண்டும் ஒரே வார்த்தையில் இஸ்லாத்தின் முழு மகத்துவமும் அதனில் அடங்கியிருக்க வேண்டும் நீங்கள் கூறியதன் பின்னால் அதற்கான தெளிவை நான் உங்களிடத்தில் கற்றுக்கொண்டதற்கு பின்னால் அதனை பற்றி நான் யாரிடமும் கேட்கக்கூடாது அந்த அளவிற்கு ஒரு மகத்துவத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்பதாக நபிசல்லாஹு அலையுசல்லாம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது யார் ரசூல் அல்லிஃபில் இஸ்லாம் இஸ்லாத்தில் உள்ள ஒரு விஷயத்தை எனக்கு லா அன்ஹு அஹதன் பாதஹு இதனை பற்றி நான் யார்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அந்த விஷயத்துல முழுமையான தெளிவு எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நபி சொல்லா அலுவலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க கேட்கக்கூடிய சமயத்துல நபி சொல்லாஹி சொல்லாம் அவர்கள் கூறுகின்றார்கள் குல் ஆமந்த் பில்லா அல்லாஹுவை கொண்டு முழுமையாக ஈமான் கொண்டேன் என்று நீர் கூறுவீராக கூறிவிட்டு அதில் நிலையாக இருங்கள் என்கிற ஒரு வார்த்தையை நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் தந்தார்கள் நாம் அனைவருமே ஆமந்த் பில்லாஹ் என்று அல்லாஹுவை கொண்டுதான் ஈமான் கொண்டிருக்கின்றோம் அதில் எந்தவிதமான விதமான சந்தேகமும் இல்லை ஆனால் அதனில் நிலைத்தன்மையோடு இருக்கின்றாமா நிலையாக இருக்கின்றோமா ஒரே பிடியில் பிடிவாதமாக ஈமானில் உறுதியாக இருக்கின்றோமா என்று பார்த்தால் நம்முடைய ஈமான் அந்த அளவிற்கு உறுதியானதாக இல்லை எனவே அன்பிற்கும் பெருகன்னியத்திற்கும் உரித்தானவர்களே ஈமான் என்ற விஷயத்தில் முழுமையாக அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் ஏதோ எனக்கு தகுந்தார் போல என்னுடைய அமல்களை நான் மாற்றிக்கொள்வேன் எனக்கு பிரியப்பட்டால் நான் விருப்பப்பட்டால் நான் அந்த அமல்களை செய்வேன் இல்லாத போது அந்த அமல்களை விட்டும் நான் புறக்கணிப்பாக இருப்பேன் என்கிற எண்ணத்தில் இல்லாமல் நாம் ஒரு சிறிய அமல் செய்தாலும் அதனில் முழு ஈடுபாடோடு அதனை முழுவதுமாக உறுதியான நிலைப்பாடோடு செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் சஹாபாக்கள் அவ்வாறுத்தான் இருந்தார்கள் பொதுவாக நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே உதாரணமாக ஒரு பத்து ஆயத்துகளை அவர்கள் மனநம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பத்து ஆயத்துகளின் சார அம்சங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் முழு அமலுக்கு வந்ததன் பின்னால் தான் பிறகு இருக்கக்கூடிய அடுத்த ஆயத்துகளை மனநம் செய்வதற்கும் அமல் செய்வதற்கும் முயற்சிப்பார்கள் ஆனால் இன்று நாம் அறிவளவில இஸ்லாமிய மார்க்க விஷயங்களில் நாம் நிறைய இன்மை பெற்றிருக்கின்றோம் ஆனால் நம்முடைய அமல் எந்த அளவிற்கிறது என்று பார்த்தால் சற்று நம்முடைய இல்மை காட்டிலும் அமல் குறைபாடாகவே இருக்கின்றது எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் அவர்களை சகாபாக்கள் போல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் ஒரு முறை அவர்களும் ஃபாத்திமா நாயகி அவர்களும் கணவன் மனை தம்பதினர் இல்லையா அப்போ ரதி அல்லாஹன்ஹா அவர்களுக்கு வந்து அவர்களுடைய வீட்டில் சமையல் வேலைக்காக அந்த மாவுகளை திருகி திருகி அவர்களுடைய கைகள் எல்லாம் காப்பு காய்த்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அலிரதேவ் அவரிடத்திலே அவர்களிடத்திலே முறையிடுகின்றார்கள் எனக்கு கையெல்லாம் மிகவும் சிரமமாக இருக்கின்றது வலிக்கின்றது எனவே எனக்கு ஒரு பணியாளரை நீங்கள் நியமித்து தந்தால் நன்றாக இருக்கும் என்னுடைய வேலைகளை நாம் செய்வதற்கு சுலபமாக இருக்கும் என்று கணவனிடத்திலே கேட்கிறார்கள் எப்படி நம்முடைய வீடுகளிலே நம்முடைய மனைவிமார்கள் கேட்பார்கள் இல்லையா எனக்கு இந்த வேலை செய்ய முடியவில்லை இது செய்வதற்கு சிரம மிகவும் சிரமமாக இருக்கின்றது போதுமான நேரம் இல்லை நான் உங்களை கவனிக்க வேண்டும் பிள்ளைகளை கவனிக்க வேண்டும் என்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபட வேண்டும் எனக்கு ஒரு உதவியாளரை நியமித்து தாங்கள் என்று நம்மிடம் கூறுவார்கள் இல்லையா அதே போல அலில் அஜிஹன் அவரிடத்திலும் கேட்கிறார்கள் அப்படி கேட்கக்கூடிய சமயத்தில் அலிர் அஜிஹன் அவர்கள் சொல்கின்றார்கள் நீங்கள் தாராளமாக உங்கள் தந்தையினர் அதாவது நபி சொல்லா அலையம் அவர்களிடத்திலே நீங்கள் முறையிட்டு அவர்களுடைய விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறியதன் பிறகு விரைவாக ஃபாத்திமா நாயகி அவர்கள் நபி சொல்லா அலிசல்லாம் அவர்களுடைய இல்லத்தில் வீட்டிற்கு அதாவது தன்னுடைய சொந்த வீட்டிற்கு செல்கின்றார்கள் செல்லக்கூடிய சமயத்தில் நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் வீட்டில் இல்லை அவர்களுடைய மனைவி அவர்களுடைய அதாவது நாயகியுடைய தாயார் ஆயிஷா ரதி அவர்கள் அவர்தான் வீட்டில் இருந்தார்கள் அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் முறையிடுகின்றார்கள் என்னால எந்த வேலையும் செய்ய முடியல கை கைகால்லாம் ரொம்ப வலிக்குது எனக்கு ஒரு வேலையாளை நியமிக்குமாறு என் கணவனிடம் நான் கேட்டேன் அவர்கள் வந்து தந்தையரிடம் ஒப்புதல் பெறுவதற்கு என்னை அனுப்பி வைத்தார்கள் என்று கூறக்கூடிய சமயத்தில் சரி நீங்க உங்க வீட்டுக்கு போங்க நபிசுல்லா சிலம் உங்களுடைய தகப்பனார் வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க பிறகு ஆயிஷா நாயகி அவர்கள் தன்னுடைய கணவர் வந்ததன் பிறகு நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் வந்ததன் பிறகு இந்தந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துரைக்கின்றார்கள் கூறியதும் நபி சொல்லா அல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகன் வீட்டுக்கு தன்னுடைய மகளார் வீட்டுக்கு சென்று இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தீங்க இந்த மாதிரி வேலையால் வேணுங்கிற விஷயத்துங்கெல்லாம் சொன்னாங்க சொல்லக்கூடிய சமயத்தில் நபி சொல்லா அலைய அவர்கள் கணவன் மனைவி இருவருக்கும் மத்தியில் அமர்ந்து கொண்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள் அதாவது ஒரு பணியாளரை விட சிறந்த ஒரு விஷயத்தை சிறந்த ஒரு வஸ்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கூறக்கூடிய யார சூழல்லா தாராளமாக எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று கூறியதன் பிறகு எப்பொழுதெல்லாம் நீங்கள் படுகைக்கு செல்கின்றீர்களோ எப்பொழுதெல்லாம் நீங்கள் உறங்குவதற்கு தயாராக செல்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள் சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று விடுத்தம் அலம்துல்லா முப்பத்தி மூன்று விடுத்தம் அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு விடுத்தம் நீங்கள் கொள்ளுங்கள் இது உங்களுடைய வேலைகளை எல்லாம் சுலபமாக ஆக்கும் என்கிற விஷயத்தை அவர்கள் போதித்தார்கள் பிறகு இன்னொரு ஹதீஸில் கூறப்படுகின்றது அழிரதியல்லாக அவர்கள் காலம் எல்லாம் அந்த ஒரு சிறிய அமலினை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் முறித்தானவர்களே இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் நம்மிடம் ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு இபாதத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதனை தொடர்ச்சியாக செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் ஏதோ நம்முடைய நேரத்துக்கு தகுந்தார் போல நாம் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ளக் கூடாது தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல்தான் அமல்களில் சிறந்தது என்றும் அல்லாஹுக்கு பிடித்தமான அமல் என்றும் கூறப்படுகின்றது நாம் ரமணானுடைய காலங்களில் பார்த்தோம் அதாவது எந்த அளவிற்கு என்று சொன்னால் முஸ்லிம்களத்திலே ஒவ்வொருவரும் ஒரு வித்தியாசமான புரிதலுடன் இருக்கின்றார்கள் என்னவென்று சொன்னால் ஒரு சில நபர்கள் தராவி தொழுகைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அன்றாடம் தொழக்கூடிய பர்லு தொழுகைகளுக்கு கொடுப்பதில்லை அதாவது மற்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய ஈடுபாட்டை கடமையாக ஆக்கப்பட்ட வஸ்துக்களில் நாம் புகத்துவதில்லை அன்பிற்கும் பேர் கண்ணியத்திற்கும் ரீத்தானவர்களே கடமையான விஷயங்கள் முடிந்ததற்கு முடிந்த முடிந்ததற்கு பின்னால் தான் மற்றைய ஏனைய அமல்கள் அது நஃபிலாக இருக்கட்டும் சுண்ணத்தாக இருக்கட்டும் நாம் மனமுவந்து செய்யக்கூடிய எல்லா தனிப்பட்ட அமல்களுமே பின்னால் தான் எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே கடமையாக்கப்பட்ட வஸ்துக்களில் நாம் முதலில் நிலையாக இருக்க வேண்டும் ஐவேளை தொழுகை என்பது ரமலான் மாதத்தில் மட்டும் கடமை அல்ல ஜும்மா தொழுகை என்பது வாரம் வாரம் வந்து தொழுதுவிட்டு அதற்கு மட்டும் உரித்தானது அல்ல அல்லது பெருநாள் டு பெருநாள் பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி ஒரு சில நபர்கள் பெருநாளுக்கு மட்டும் பள்ளியின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படி நாம் இருக்கக்கூடாது பெருநாள் தொழுகையை காட்டிலும் ஜும்மா தொழுகையை காட்டிலும் நாம் அன்றாடம் தொழக்கூடிய ஐவேளை தொழுகை என்பது கட்டாய கடமை அதனை நாம் முதலில் உறுதி செய்து செய்து கொள்ள வேண்டும் நாம் பரலான தொழுகைகளில் ஈடுபாடுகளில் நம்முடைய நேரங்களை அதிகமாக செலவழித்துக் கொள்ள வேண்டும் எதுவரை அமல் செய்ய வேண்டும் இப்படி அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கும் எதுவரைக்கும் செய்யணும் அல்லா ஜல்லா கூறுகின்றான் நபியே உங்களுடைய அமலை நீங்கள் எதுவரை செய்யுங்கள் உங்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த என்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன உங்களுடைய மரண காலம் வரும் வரை நீங்கள் இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருங்கள் ஏதோ சீசனுக்கு தொழுகிறதுக்கல்ல எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கு முருத்தானவர்களே நமது சிந்தனைகளை சரிபார்த்து சிந்தனைகளை சரி செய்து கொண்டு நம்முடைய எது எது நமக்கு முக்கியத்துவம் എത് നമുക്ക് മുഖ്യം കട്ടായ കടമയാക്കപ്പെട്ട വിഷയങ്ങളെല്ലാം എന്നു നമ്മുടെ മുറിയൻ പാകം നാം വേണ്ടും എല്ലാം എങ്കിൽ ഇവൻ അല്ലാഹുതാ நாங்கள் இறைவனை தவிர வேறு யாரும் வணங்கவில்லை என்று முழு உறுதியாக யார் யாரெல்லாம் கூறி கொள்கின்றார்களோ மலக்குமார்கள் எல்லாம் அவர்களிடத்தில வந்து சுப செய்தி சொல்வார்கள் என்ப என்ன என்னவென்று உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை நீங்கள் எதை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் உங்களுடைய ஈமானில் நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள் நீங்கள் சொர்க்கவாசிகள் சொர்க்கம் பூவ உள்ளே சுவர்க்கத்தின் உள்ளே செல்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள் எனவே அந்த ஒரு நற்செய்துடன் நீங்கள் அந்த ஒரு முபஷிரா அதாவது அந்த ஒரு நல்ல விஷயத்தோட நீங்க உங்களுடைய இதுல நீங்க ஈடுபடுங்க என்பதாக நம் வழக்குமார்கள் கூறக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷா நவத்தால நமக்கு கூறுகின்றான் எனவே அன்பிற்கும் பிறகு அண்டே திருக்கு ரமலானுடைய மாதத்திற்கு பின்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் புதிவாக பொதுவாக நாம் ஷவாலுடைய மாதங்களில் இருக்கின்றோம் ஒரு ஹதீசிலே அபோ யூவல் அன்சாரி ரவியாஹன் அவர்கள் கூறுகின்றார்கள் நபீசல்ல செல்லும் அவர்கள் கூறியது கூறியதாக அதாவது மன்சாம ரமா ரமதான் சும்மா அக்பரஹு சித்தமின் செவ்வால் கான கசியாமித்தகர் எவர் ரமலானுடைய மாதத்தில் முப்பது நோன்புகளையும் தொடர்ச்சியாக முடித்தாரோ பிறகு அதற்கு பின்னால இருக்கக்கூடிய சவ்வாலுடைய மாதத்தில் ஆறு நோன்புகளை பிடித்தார்களோ அந்த ஆறு நோன்பானது எதற்கு ஒப்பாகும் ஒரு மருடம் முழுவதும் நோன்பு நோட்பதற்கு அது ஏதுவானதாக இருக்கும் அதனுடைய நன்மைகள் அனைத்தையும் அது அடக்கியுள்ளது எனவே அன்பிற்கும் பெருகண்ணத்திற்கும் முறித்தானவர்களே நாம் செய்து வந்த இபாதத்துகளை தொடர்ச்சியாக இந்த ரமலானுடைய காலங்களில் அல்லாது சவாலுடைய மாதத்திலும் பின்பற்ற வேண்டும் ஏனைய மாதங்களிலும் செயல்படுத்த வேண்டும் நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய இபாதத்துகளை நிலைத்திருக்க வைத்திருக்க வேண்டும் நிலையான ஒரு இபாதத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்லஷான அஹ் நம் அனைவரையும் ஆக்கிய ரல்புரிவானாக வாஹிருத அவனா அந் இல்ஹம்துல் இல்லாஹ ஹீரபிலா ஆலமீன் சிலாம் அலைக்கு குமர் அஹமதுல்லாஹ் இபரகத்து